மண்ணை பூரா இழுத்து போட்டு கலவை போட்டு விட்டுருவா.
இன்னைக்கு வந்து அப்பா வந்து தானாவே நடந்துட்டாரு. அவரே சொல்லுவார், சொல்லுங்கப்பா.
நானா நடந்துட்டேன். ஒரு இன்னைக்கு டிஸ்சார்ஜ்னு சொன்னாங்க, வீட்டுக்கு போகிற பெரிய வெறி, அதனால நான் நடந்துட்டேன். நானா நடந்து வந்துட்டேன்.
ஆனா வீட்டுக்கு உங்களை அனுப்ப போறது கிடையாது.
ஏன் ஆ இவங்க இன்னைக்கு இப்போ அனுப்புனா இன்னைக்கு நானா எப்படியாவது போயிடுவேன். லிஃப்ட் கட்டி கூட நான் பாட்டு போயிட்டே இருப்பேன்.
ஃபர்ஸ்ட் நீங்க காலை நீங்க தூக்கி நீங்களா வச்சு நடந்தாதே.
நான் வச்சுட்டேன் வச்சுட்டேன் வச்சுட்டேன்டா. எங்கிட்டாவது ஒரு ஆட்டோ ஆட்டோ வந்து நான் பாட்டு தூக்கி 90ல போய்கிட்டே இருப்பேன்.
நீங்க
ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வீடு போகணும். நான் வந்து 20 நாள் ஆச்சு.
நீங்களா நடந்தா மட்டுமே டிஸ்சார்ஜ். ஏன்னா டாக்டர் கையில காலில் விழுந்து கூட
இந்தா இப்போ நடக்கவா? நீ என்னை பிடிக்காத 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 பிடிக்காத. என்ன இது?
அப்பா வீடியோ வந்து எங்க அம்மா தான் எடுக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்ப நீங்களே அடக்குறீங்க சரியா? அடங்க பார்ப்போம்.
ஏழாம் மேட்ச் நடக்க விடுற. இது நடந்து பழக்கம்.
ஆழத்தையா சிலுக்கு காலில் சுளுக்குனால அந்த மாதிரி ஏறாமேட்டு இறக்காமேட்டுலாம் சொல்லக்கூடாதுப்பா.
இது நடந்தது இல்லைப்பா. இல்லை நடந்தது இல்லைப்பா. நீ தள்ள வேணாம் தள்ள வேணாம். நான் நடந்துட்டு வந்துருவேன்.
தூக்கி வைங்க, தூக்கி வைங்க, தூக்கி வைங்க, தூக்கி வைங்க, தூக்கி வைங்க.
சும்மா சப்போர்ட் மட்டும் பண்ணு. கீழே விழுக மாட்டேன். இருடா வரேன்டா. அது அங்கே ஓடு வாடா. அங்கே
அதை புடிச்சு நடக்கூடாதுல்லப்பா.
லைட்டா சும்மா சப்போர்ட்டுக்கு. ம் விளைக்கு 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 போய்கிட்டே போய்கிட்டே போய்கிட்டே.
பேடி போமா, பேடி போமா.
நீ விட்றா நீ விட்றா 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 முட்டாட்டி ஓலி விடுவாம அங்கே போகாதப்பா.
இழுக்க கூடாது காலை.
ஆஹா இல்லை இல்லை இல்லை. அழகா நான் எடுத்து வச்சுட்டா சூப்பராக எடுத்து போட்டா.
அது
நீ தாண்டா செருப்பு காலை போட்டு இழுக்கிற.
அம்மா ஒண்ணு
வா உனக்கு ஆமாம் வருது வழுக்குது. பாசம் அதிகமாக இருக்கும் போல முதத்துல.
இழுங்க இழுங்க இழுங்க. ம்,
நீ விடுப்பா, நீ கையை விடுப்பா, கையை விடுப்பா, கையை விடுப்பா.
இங்க வரைக்கும் வருதும்மா.
ஆ
இல்லைங்க, அதான் தலை அடிக்கல. இது எப்படிமா?
புடிச்சுக்கிறலாம்ல.
எப்படி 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 எப்படி
போன கொடு. புடிங்க புடிங்க.
ஆமா.
தலை அடிக்கல இல்லப்பா?
இல்ல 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 இல்ல, எதுவும் அடிக்கல.
கை எது அடிச்சிட்டு?
வலிக்கிருச்சு வலிக்கிருச்சு கை.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து அப்பா கொஞ்சம் கூட கேட்கவே மாட்டாரு, சுத்தமாக கேட்க மாட்டாரு. நான் வீட்டுக்கு போனால் சரியாயிடும், எனக்கு இங்கே இருக்க வேணாம், இன்ஃபெக்ஷன் ஆகுது அப்படின்னு டோட்டலாக சொல்லிட்டே இருக்காரு. நான் நம்பர் போட்டு விட்றேன், நீங்கள் அவர்கிட்ட ஃபோன் பண்ணி நீங்கள் பேசுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்பா வந்து என்கிட்ட சுத்தமாகவே பேச மாட்டாரு. யாராச்சும் எனக்கு தெரியும், 2-3 பேர் வந்து என்கிட்ட ஃபோன் பண்ணி நிறையா பேசுனீங்க, ஏதாவது ஹெல்ப் இருந்தால் கேளுங்க, நான் ஃபோனில் தொடர்ச்சி அவர் பேசிகிட்டு இருக்கோன்னு சொன்னீங்க. அதுக்காக தான் நான் உரிமையாக கேட்குறேன். நான் அப்பா நம்பர் போட்டு வரேன், கொஞ்சம் நீங்கள் பேசி அவரை புரிய வைங்க. இப்போ டிஸ்சார்ஜ் பண்ணிட்டாங்கன்னா அடுத்து அட்மிஷன் போட மாட்டாங்க. அப்பாவுக்கு ஃபுல்லாக க்யூர் ஆனதுக்கப்புறம் தான் டிஸ்சார்ஜ்னு சொல்லியிருந்தோம். ஆனால் அவர் கொஞ்சம் கூட அதை கேட்கவே மாட்டுறாரு. இன்னைக்கு அவராக நடக்கிறேன்னு சொல்லிட்டு கீழே விழுந்துட்டாரு. நான் என்னால் நினச்சே பார்க்க முடியல. ஒரு செகண்ட் வந்து நடந்துருச்சு இந்த விஷயம். அந்த வீடியோ நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு அவர்கிட்ட ஃபோன் பண்ணி பேசுங்க பிரதர். ரொம்ப நன்றி, thank you so much. இந்த வீடியோ நான் போடக்கூடாதுன்னு நினச்சேன், பட் என்னால் மனசு கேட்கல. நீங்கள் கமெண்டில் ஏதாச்சும் சொல்லுவீங்க, ஆனால் என்னால் முடியல பிரதர். Thank you. நான் வந்து இந்த வீடியோ நான் போடுறேன், நீங்கள் அவர்கிட்ட ஃபோன் பண்ணி மட்டும் நீங்கள் சொல்லுங்கள் பிரதர். அவர் கடவுள் காப்பாற்றிடுவார், நான் அந்த வீட்டுக்கு போனால் கடவுள் காப்பாற்றிடுவான்றாரு. ஓகே, கடவுள் நம்பிக்கை இருக்க வேண்டியதான், பட் அதை விட பெருசு வந்து மருத்துவம். அதுதான் ஃபஸ்ட்டு நம்ம நம்பணும். அது அவருக்கு புரிய மாட்டுது. நீங்கள் கொஞ்சம் பேசுங்க friends. Okay, thank you so much.